ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து தக்காளி, பூண்டு, தேங்காய், கொஞ்சமாக புளி, சின்ன வெங்காயம், அடுத்தது மல்லித்தூள், மஞ்சாத்தூள், மிளகாத்தூள். ஓகேங்களா? இது வந்து மிளகாத்தூள் வந்து நான் சுண்டைக்காய்க்கு தகுந்த மாதிரி போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சாத்தூள், அடுத்தது மல்லித்தூள் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டி வரத்துக்காக 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட போடுங்க. நான் வந்து 3 போடுறேன். நீங்கள் வந்து சுண்டைக்காய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வீட்டில் எத்தனை ஆள் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மசால் வந்து இது எல்லாத்தையும் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சுண்டைக்காய் வந்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ வந்து மசாலா வந்து எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சால்ட்டு தேவையான அளவுக்கு. முன்னையே கொஞ்சம் சுண்டைக்காயில் போட்டாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். அடுத்தது கொஞ்சமாக வந்து வெல்லம் பாருங்கள், கொஞ்சமாக இதில் வந்து போட்டுருங்க. ஓகேங்களா? பாருங்க, அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. சுண்டைக்காய் குழம்பு வந்து நீங்கள் தயவு செஞ்சு வாரத்தில் ஒரு நாளோ என்னவோ செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது வந்து வயிற்று புண்ணுக்கு நல்லது. சரிங்களா? உங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு செடி வச்சுருங்க. இது வந்து காட்டு சுண்டை இல்லைங்க, வீட்டு சுண்டை தான். Okay friends, thank you friends.